ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் கிராண்ட்மா. இன்றைக்கி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னோடய சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்துலேயே ஒரு பெல் ஐக்கான் வரும், அதையும் நீங்கள் டச் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷன் கிடைச்சிடும். வீடியோவை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நிறையா ஹெல்த் டிப்ஸும் டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் எல்லாமே சொல்லியிருப்பேன். வாங்க இப்போ வீடியோ.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சுண்டைக்காய் துவையல் செஞ்சு காமிக்கிறேன். எங்கள் வீட்டில் நாங்கள் எப்படி செய்வோங்கிறத உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். நல்லெண்ணெய் கொஞ்சம் நல்லா சூடாகட்டும். பூண்டு, இஞ்சி, கருவேப்பிலை இதெல்லாம் எடுத்து வச்சுருக்கு. ரெட் சில்லி, புளி. இது காரம் வந்து எங்களோட பிரியம், எவ்வளோ வேணால் வச்சுக்கலாம். கொஞ்சம் பூண்டு வதங்கட்டும். தென் சுண்டைக்காய் கொஞ்சம் லோ ஃப்ளேம் பண்ணிக்கலாம். சுண்டைக்காய் நல்லா வதங்கி இதுலேயே நல்லா வெண்ணெயிலே நல்லா வதங்கி வெந்து வந்துடும். அடுப்பை சிம்மில் வச்சு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். சுண்டைக்காயை நல்லா உப்பு மஞ்சத்தூள் போட்டு கழுவி மறுபடியும் வெறும் தண்ணியில் ஒரு ரெண்டு தடவை கழுவி எடுத்துக்கலாம். அப்புறம் தாங்க அதை ரெண்டு ரெண்டாக அப்படியே பாருங்கள், இது மாதிரி ஓப்பன் ஆகிற மாதிரி கட் பண்ணி வச்சுக்கணும். இல்லைன்னா வெடிக்கும் எண்ணெயில் அப்படியே முழுசாக போட்டிங்கன்னா. வதங்கிட்டு இருக்கிறப்ப அந்த கருவேப்பிலை இதோட ஆட் பண்ணிக்கலாம். சுண்டைக்காயில் நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குங்க. மலச்சிக்கல் இருக்கிறவங்களுக்கு இது ரொம்ப ந விசேஷமான ஒரு காய் சுண்டைக்காய். அடிக்கடி சாப்பிட்டுட்டு வந்தீங்கன்னா மலச்சிக்கல், இதில் ஃபைபர் நிறையா இருக்குது. ஹார்ட்டுக்கு ரொம்ப நல்லது. பிபி இருக்கிறவங்களுக்கு ரொம்ப நல்லதுங்க. பிபி, சுகர் பேஷண்ட் எல்லாருக்குமே இது ரொம்ப விசேஷமான ஒரு பொருள் காய் சுண்டைக்காய். சின்னதாக இருந்தாலும் இதில் இருக்கிற மருத்துவ குணங்கள் அவ்வளோ பெரிய மருத்துவ குணங்கள் எல்லாம் இருக்குது. இன்னும் கொஞ்சம் வதக்கலாங்க. இன்னும் கொஞ்சம் அதெல்லாம் சுருங்கி வரும் இந்த சுண்டைக்காய். அந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இந்த சுண்டைக்காயில் இருக்கிற மருத்துவ குணங்கள் பற்றி தெரிஞ்சிங்கன்னா நீங்கள் விடவே மாட்டீங்க. அவ்வளோ மருத்துவ குணங்கள் இருக்குது. இது வந்து ஜீரண கோளாறு இருக்கிறவங்களுக்கு ரொம்ப விசேஷங்க. அடிக்கடி சாப்பிட்டுட்டு வந்தீங்கன்னா அந்த செரிமான பிரச்சனையெல்லாம் நல்லா ஆகிடும். சர்க்கரை வந்து அதிகமாக இருக்கிறவங்களுக்கும் இது சாப்பிட்டுட்டு வந்தீங்கன்னா சுகர் வந்து நார்மல் பொசிஷனுக்கு வந்துடும்னு சொல்கிறாங்க. அதுக்கு தாங்க எங்களுக்கு இந்த மார்க்கெட்டில் கிடைக்கிறப்பெல்லாம் நாங்கள் வாங்கிடுவோம். வீட்டில் சின்னதாக செடி கூட வச்சுக்கலாம், இடம் இருந்தால். அப்பப்போ வேணுங்கிறப்ப பறித்து நீங்கள் துவையலாக செஞ்சுக்கலாம், சாம்பார்லேயும் போட்டுக்கலாம், புளிக்குழம்பு, வத்த குழம்பு அது மாதிரி செஞ்சு சாப்பிட்டுக்கலாம்.
இந்த லிவர் பிரச்சனை, லிவர் ஃபேட்டி லிவர் அது மாதிரி பிரச்சனை இருக்கிறவங்களும் அடிக்கடி சாப்பிட்டீங்கன்னா அது லிவர் பிரச்சனையும் நார்மலாக ஆகிடும். நம்ம போய் டாக்டர்கிட்ட போய் நிறைய அதுக்கோசரம் காசு செலவு பண்ணி கஷ்டப்பட வேண்டியதே இல்லை. ஹார்ட்டுக்கு ரொம்ப நல்லதுங்க இது. ஹார்ட் வெசல்ஸ் எல்லாம் நல்லா ஸ்ட்ரென்தன் பண்ணும். ரத்த குழாய்களை, ஹார்ட்டுக்கு போகிற ரத்த குழாய்கள் அதெல்லாமே நல்லா ஸ்ட்ரென்தன் பண்ணும். கல்லீரல், மண்ணீரல், அதாவது லிவருக்கும் மண்ணீரல்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அதுக்கும் இது வந்து ஒரு பெரிய வரப்பிரசாதம் இந்த சுண்டைக்காய். கீர்த்தி சின்னதுன்னாலும் மூர்த்தி சின்னதுனாலும் கீர்த்தி பெருசுன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி சுண்டைக்காய் சின்னதுன்னாலும் அதில் இருக்கிற மருத்துவ குணங்கள் அவ்வளவு பெருசுங்க. விட்டமின் சத்தும் அதிகமாக இருக்குது. விட்டமின் ஏ இருக்குது இதில், கண்ணுக்கு ரொம்ப நல்லது. நோய் எதிர்ப்பு சக்தியை கொடுக்கும். விட்டமின் சி நிறையா இருக்குது இதில். பல்லுக்கும் ரொம்ப நல்லதுங்க. வாயில புண்ணு அடிக்கடி வருது பார்த்தீங்களா, அவங்கெல்லாம் இந்த மாதிரி சுண்டைக்காயை வாங்கி சாப்பிட்டு அடிக்கடி ஃபுட்ல சேர்த்துட்டு வந்தீங்கன்னா அந்த வாய் புண்ணு வராது, மவுத் அல்சர். வத்தல் கிடைக்கிறப்ப வாங்கி வத்தல் மாதிரி ஒரு சிலர் போட்டு வச்சுக்கிறாங்க, அப்படியும் செய்யலாம். ஆனா இது மாதிரி ஃப்ரெஷ்ல இருக்கிறத விட அதுல கொஞ்சம் வந்து சத்து கம்மியா தான் இருக்கும் வத்தல்ல. ஃப்ரெஷ் கிடைக்கிறப்ப வாங்கி வச்சுக்கலாம், கிடைக்காத டைம்ல வத்தலை யூஸ் பண்ணிக்கலாம். இதுல கால்சியம், இரும்பு சத்தெல்லாம் ரொம்ப அதிகமா இருக்குங்க. அதனால எறும் எலும்பு இந்த மாதிரி மூட்டு தேய்மானம், மூட்டு பிரச்சனை இருக்கிறவங்களுக்கும் ரொம்ப விசேஷம் இது. இது புற்றுநோய் செல்களை வந்து டிஸ்ட்ராய் பண்றதா ஒரு புது ஆராய்ச்சியில இப்ப கண்டுபிடிச்சிருக்காங்க. அதனால நீங்க அடிக்கடி சாப்பிட்டுட்டு வந்து அதுல இருந்து நம்ம நம்ம உடம்ப வந்து பாதுகாத்துக்கலாம். நரம்பு மண்டலத்துக்கு ரொம்ப விசேஷமான ஒரு ம காயின்னு சொல்றாங்க. நரம்பு மண்டலத்தையே நல்லா ஸ்ட்ரென்தன் பண்ணும். ரொம்ப வீக்கா இருக்கிறவங்க, மசில் பெயின், அந்த அடிக்கடி வந்து சோர்வு ஆகிறவங்களுக்கெல்லாம் இது ரொம்ப நல்லது. கண்ணுக்கும் ரொம்ப நல்லதுங்க. கண்ணு பார்வை வந்து எங்களுக்கு நல்லா பிரைட்டா இருக்கும் அடிக்கடி சாப்பிட்டுட்டு வந்தீங்கன்னா. நோய் எதிர்ப்பு சக்தியை கொடுக்கும். ஹீமோகுளோபின் அளவை வந்து எங்களுக்கு அதிகப்படுத்தும் இது. இன்னும் கொஞ்ச நேரம் வதங்கினா போதும். பாருங்க, நல்லா கலரும் சேஞ்ச் ஆயிடுச்சு, கொஞ்சம் நல்லா சுருங்கி வந்திருக்கு. இப்போ இதெல்லாம் நான் வந்து தனியாக எடுத்துக்க போறேன். எடுத்துக்கிட்டு அப்புறம் நம்ம உளுந்து சீரகம் எல்லாம் போட்டு வதக்கிக்கலாம். கொஞ்சம் சூடு, கொஞ்சம் ஹை பண்ணிக்கிறேன் ஸ்டவ்வை. இது புற்றுநோய் செல்களை அழிக்கிறதோட மட்டும் இல்லாம எங்களுக்கு பாருங்க, இந்த ஹார்ட்டுக்கு போற வெசல்ல கொழுப்பு இதெல்லாம் அடைச்சிக்கிச்சின்னா அதையெல்லாம் வந்து இது வந்து கொழுப்பு அடைச்சிட்டு இருக்கிறத நல்லா நிவர்த்தி பண்ணி நார்மலா பிளட் சர்க்குலேஷன் போறதை நல்லா நார்மல் பண்ணி விடும் இந்த சுண்டைக்காய். அடிக்கடி கண்ட ஜங்க் ஃபுட் எல்லாம் சாப்பிட்டு ஒழுங்கான எக்ஸசைஸ் இல்லாம ஹார்ட் ப்ராப்ளம் வருது பாத்தீங்களா, கொழுப்பு கொலஸ்ட்ரால், பேட் கொலஸ்ட்ரால்னு சொல்லுவோம். அதெல்லாமே இது வந்து குறைச்சி நல்லா நல்லாவே பண்ணிடும். நீங்க அடிக்கடி சாப்பிட்டுட்டு வந்தீங்கன்னா அவ்வளவு பெரிய விஷயமெல்லாம் இதுல இருக்குங்க.
அப்புறம் நோய் உடம்புல வந்து நோய் கிருமிகள் தொத்து வந்துடுச்சுன்னா இது மாதிரி ஃபங்கஸ் ப்ராப்ளம், ஒரு சிலருக்கு வந்து கை கால் அரிப்பு, அது அது அதாவது பாக்டீரியாக்களால் வர்ற பிரச்சனைகள் அதெல்லாமே இது வந்து நிவர்த்தி பண்ணிடும். பேட் கொலஸ்ட்ராலை கரைச்சி குட் குறை கரைக்கும். குட் கொலஸ்ட்ராலுக்கு நாங்கள் குட் கொலஸ்ட்ரால் இருக்கிற ஃபுட்டாக நம்ம எடுத்துக்கணும், அவ்வளோதான். பேட் கொலஸ்ட்ராலை இது குறைச்சிடும். நம்ம பிளட் வெசல்ஸில் பேட் கொலஸ்ட்ரால் சேர்ந்ததுன்னா அதையெல்லாம் எடுத்துடும். அவ்வளோ பெரிய பெரிய நல்ல மருத்துவ குணங்கள் இருக்குது இதில். இது எடுக்கிறதுக்கு முன்னாடி நல்லா ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள். மஞ்சத்தூள் உடம்புக்கு அவ்வளவு நல்லதுங்க. நம்ம ஃபுட்டில் அடிக்கடி மஞ்சத்தூள் எல்லா ஃபுட்லேயுமே சேர்த்துறது ரொம்ப நல்லது. அதனால பாருங்க, இப்போ இந்த மஞ்சத்தூளும் போட்டு ஒரு வதக்க வதக்கியாச்சு. காய் நல்லா சுருங்கி வந்திருக்கு பாருங்க, நல்லா சுருக்கம் கட்டிக்கிட்டு. இப்போ இந்த இதுதான் நல்லா வெந்ததுக்கு உண்டான அடையாளம். நம்ம தண்ணி ஊற்றி எதுவும் வேக வைக்க வேண்டியதில்லை, இது மாதிரி எண்ணெயிலேயே வதக்கியாச்சு. மஞ்சத்தூள் போட்டதுனால ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கிக்கலாம். இப்போ இதோடவே கொஞ்சம் பாருங்க, இந்த இஞ்சி ஜீரணத்துக்கு நல்லது, இதை போட்டுக்கிறேன். இஞ்சி போட்டு ரொம்ப நேரம் வதக்க வேண்டியதில்லை, சும்மா கொஞ்ச நேரம் சூடானா போதும். மிக்சி ஜார்லேயே அள்ளிக்கலாம். இப்போ கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். உளுந்து இந்த மாதிரி ஒரு கைப்பிடி அளவுக்கு உளுந்து, க என்கிட்ட கருப்பு உளுந்து இருக்குங்கிறதுனால போட்டுக்கிட்டேன். கருப்பு உளுந்து இல்லைன்னா நீங்கள் வெள்ளை உளுந்து கூட போட்டுக்கலாம். பாருங்க, உளுந்து நல்லா பொரியுது. இப்போ இதில் கொஞ்சம் கட்டி பெருங்காயம். கட்டி பெருங்காயம் இல்லைன்னா நீங்கள் தூள் பெருங்காயம் இருந்தால் கூட அது ஆட்டுறப்ப நீங்கள் கடைசி ஃபைனலாக ஆட் பண்ணிக்கலாம். இதுலேயே நான் எடுத்து வச்சிருக்கிற இந்த புளி, இந்த காரம், ரெட் சில்லி அதையும் போட்டுக்கலாம். வெந்தயம் ஒரு பத்து வெந்தயம், சீரகம் ஒரு டீஸ்பூன், மிளகு, தனியா ஒரு டீஸ்பூன், அவ்வளோதான். இப்போ இது எல்லாமே நல்லா வதங்கி வந்துடுச்சு. இப்போ கொஞ்சமாக தேங்காய், நல்லா ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய், அவ்வளோதான். ஸ்டவ் ஆஃப் பண்ணியாச்சு. தேங்காய் போட்டு ரொம்ப நேரம் நம்ம வதக்கவும் கூடாது, கொதிக்க வைக்கக்கூடாது. தேங்காயில் இருக்கிற குட் கொலஸ்ட்ரால் எல்லாம் அப்புறம் பேட் கொலஸ்ட்ராலாக மாறிடும். அவ்வளோதாங்க, இது போட்டாச்சு. இது கொஞ்சம் சூடு ஆறுனதும் அதுக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சிக்கலாம். உப்பு கொஞ்சம் சூடு ஆறட்டும். இது எல்லாமே ஒன்றாவே போட்டுக்கலாம்.
உங்களை அரைச்சிட்டு உங்களுக்கு எப்படி வந்திருக்குன்னு உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ அரைச்சி எடுத்தாச்சு பாருங்க. இந்த அளவுக்கு கொஞ்சம் தண்ணி ஊற்றியே நீங்கள் அரைச்சிக்கலாம். அவ்வளோதாங்க சுண்டைக்காய் துவையல், சுண்டைக்காய் சட்னி எப்படி வேணால் சொல்லிக்கலாம். ரெடி ஆயிடுச்சு. இது தனியாக பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், இப்போ சுண்டைக்காய் துவையல் எங்கள் வீட்டில் நான் எப்படி செய்வேன்னு சொல்லி உங்களோட ஷேர் பண்ணிக்கிட்டேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நான் மறுபடியும் அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.